தமிழகம் டைம்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்று உலக சினைப்பை புற்றுநோய் தினம். சினைப்பை புற்றுநோய் என்னென்ன தாக்கங்களை ஏற்படுத்தும், அது எவ்வளவு, அதை கண்டறிவது எப்படி, அதை கண்டறிந்து நாம் எப்படி குணப்படுத்திக் கொள்ளலாம், வராமல் எப்படி தடுத்துக் கொள்ளலாம் என்பதை குறித்த ஒரு சிறிய காணொளி இது. ஒரு பெண்ணுக்கான நோயாக இருப்பதால் இதை ஒரு பெண் மருத்துவரிடம் நான் கருத்து கேட்கணும்னு நினச்சேன். நான் இப்போ வெளிநாட்டில் பயணத்தில் இருப்பதனால இதற்கு முன் இது சம்பந்தமாக நம்முடைய வலைதளத்தில் வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோக்கள் அனைத்தும் திருமதி டாக்டர் சுதா அவர்களுடைய காணொலி தான் நிறைய இருக்கும். அதையும் நீங்கள் பாருங்கள், இதே சேனலில் இருக்குது. அவர்கள் இது குறித்து நிறைய பேசியிருக்காங்க. அவர் மருத்துவர், நான் மருத்துவர் அல்லாத, ஆனால் இன்று உலக சினைப்பை புற்றுநோய் தினம் என்பதால் இதை குறித்து பேசுகிறேன். தொடர்ந்து அதை குறித்து பேசுவதற்கு முன்னால் அதனுடைய தரவுகள் என்ன என்பதை பார்ப்போம். சரி, காலம் எப்படி காலத்துக்கு ஏற்ப பெருகி வரும் தொழில்நுட்பங்கள் எவ்வாறு தொழில்நுட்பங்கள் பெறுகிறதோ அதே அளவுக்கு நோய்களும் வெவ்வேறு பரிணாமத்தை அடைகிறது. இந்த புற்றுநோய் அப்படிங்கிறது தொண்டை புற்றுநோய், வாய் புற்றுநோய், கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் என்று பல்வேறு வகையான புற்றுநோய்கள் இருக்கும் நிலையில் இப்போது சினைப்பை புற்றுநோயும் இதில் சேர்ந்திருக்கிறது. சரி, சினைப்பை புற்றுநோய் எப்படி உருவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை தடுப்பதற்கான வழிமுறைகள் என்னென்ன என்பது போன்ற கேள்விகளையும் பதில்களையும் கொண்டுதான் இந்த அடுத்தடுத்து வரக்கூடிய என்னுடைய வாசகங்கள். இதுக்கு என்ன காரணம்? இந்த சினைப்பை புற்றுநோய் ஏன் வருது? ஹார்மோன் குறைபாடு, மாதவிலக்கு சுழற்சியில் ஏற்படும் குறைபாடுகள், கருத்தரிக்காமல் இருக்கக்கூடிய சில சூழல்கள், கருத்தரிக்காமல் இருக்கிறதுக்காக சில வழிமுறைகளை அதாவது மருத்துவ கிளினிக்கல் இது மருந்து சாப்பிட்றது, மாத்திரை சாப்பிட்டது வச்சு கருத்தரிக்காமல் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு சில சூழல்கள், குறிப்பாக மன அழுத்தம் ரொம்ப இம்பார்ட்டண்டாக அதான் சொல்றாங்க. மன அழுத்தம் இருப்பவங்களுக்கு இந்த சினைப்பை புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். மிக முக்கிய காரணம் அதெல்லாம், ரைட்டா? சில நேரங்களில் பெண்களோட உடலில் ஈஸ்ட்ரோஜன் அப்படிங்கிற ஹார்மோன் அதிகமாக சுரந்தாலும் பிரச்சனைகள் ஏற்பட்டு புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இன்னும் பிரசவித்த பெண்கள், அதாவது பேர்காலமானதுக்கு அப்புறம் பெண்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கு தாய்ப்பால் வழங்கலைனாலும் இந்த சினைப்பை புற்றுநோய் வரும்னு சொல்றாங்க. என்ன மருத்துவ இது பாருங்க, இது ஒரு சோசியல் மெசேஜாகவும் எடுத்துக்கணும். சொசைட்டிக்கு இதுக்கு தேவை. தாய்ப்பால் கொடுத்தால் உடல் பொலிவு கெட்டு போய்விடும் என்று ஒரு தவறான ஒரு எண்ணங்கள் சில பெண்களிடம் இருக்கிறது. எல்லா பெண்களும் சொல்ல மாட்டேன், சில பெண்களிடம் இருக்கிறது. அந்த பெண்கள் அவர்கள் அந்த மாதிரி சினை, அதாவது பேறுகாலத்துக்கு அப்புறம் இதாகாமல் இருக்கிறது, இப்போ பிள்ளைகளுக்கு பால் கொடுக்காம இருக்கிறது.
பால்களுக்கு தாய்ப்பால் வழங்கல் என்றாலும் பிரசவமே நடக்காத பெண்களுக்கும் குறிப்பிட்ட சதவீத அளவில் சினை புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன அப்படின்னு சொல்றாங்க. அதாவது குறிப்பிட்ட பிரசவமே நடக்காட்டியும் குறிப்பிட்ட சதவீத அளவில் சினைப்பை புற்றுநோய் வருது. அப்புறம் இதுபோல பல பெண்கள் அதிக அளவில் மது பழக்கம், புகைப்பிடிக்கும் பழக்கம் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் அனைத்துமே பெண்களுடைய ஹார்மோனில் மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்கி அது மார்பக புற்றுநோய்க்கும் சினைப்பை புற்றுநோய்க்கும் வழிவகுக்கிறது அப்படின்னு இந்த மருத்துவ ஆய்வுகள் சொல்லுது. சரி, இதை எப்படி கண்டறிவது? இந்த சினைப்பை புற்றுநோய் இப்போ வந்திருக்கு எப்படி கண்டுபிடிக்கிறது? துரதிருஷ்டவசமா இந்த ஆரம்ப கட்டம் ஸ்கிரீனிங் டெஸ்ட்ல இது தெரியாது. நீங்க ஆரம்ப கட்ட இதில் இதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாதுங்கிறது தான் இது ஒரு பேட் லேக். அன்பார்ச்சுனேட்லி இது அப்படின்னு இருக்குது. ஏனென்றால் ஒரு சில பெண்களுக்கு மாதவிலக்கு நாட்களில் வயிறு வலி, குறைந்த இரத்தப்போக்கு என ஒரு சில அறிகுறிகள் இருக்கலாம். ஆனால் பெரும்பான்மையான பெண்களுக்கு இந்த அறிகுறிகள் இருப்பதனால இதை சினைப்பை புற்றுநோய் அப்படின்னு எடுத்துக்கிட முடியல. அதான் ஆரம்ப கட்ட இதில் கண்டுபிடிக்க முடியாது. அப்போ இந்த சினைப்பை புற்றுநோய் ஆரம்ப நிலையை அவர்கள் ஸ்கிரீனிங் டெஸ்ட் மூலம் கண்டுபிடிக்க முடியாட்டியும் வேறு சில ஆரம்பகட்ட பரிசோதனை அப்படிங்கிறதுல கண்டுபிடிக்கலாம். ஆனால் ஆரம்ப நிலை வருமுன் காப்போம் அப்படிங்கிறது தான் இதுல ரொம்ப நல்லது. ஆரம்ப கட்ட டெஸ்ட்லாம் சில இது இருக்கு, இருந்தாலும் வருமுன் காப்போம் அப்படிங்கிறது மட்டும்தான் இதுல நல்லது. ஒரு குடும்பத்தில் 2 தலைமுறைகளுக்கு உட்பட்டு 2 ஜென்ரேஷனுக்காக அந்த பெண்களுக்கு புற்றுநோய் ஏற்படுவது கண்டறியப்பட்டால் அந்த குடும்பத்தில் உள்ள மற்ற பெண்களுக்கு ஹார்மோன் தொடர்பான பிரச்சனைகளும் மரபணு காரணமாக ஏற்படக்கூடிய நோய்களும் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். யாராவது 2 ஜென்ரேஷன்ல அந்த மாதிரி கேன்சர் இருந்தால் கூட இது வரும். அதனால 2 தலைமுறை குடும்பத்தில் ஒரு அக்கா, தங்க, சித்தி பெண், பெரியம்மா பெண் போன்றவர்கள் புற்றுநோய் இருந்ததாக நீங்கள் கண்டறிந்தால் 30 வயதுக்குள்ள நீங்கள் உங்களுக்கான முழு உடல் பரிசோதனையை செய்துக்கிடுங்க. வெறும் டார்கெட்டட் இந்த சினைப்பை புற்றுநோய் கண்டறிதல் மட்டும் இல்லை, முழு பரிசோதனை பண்ணிக்கிடுங்க. ஏன்னா நம்மளுடைய ஜென்ரேஷன், அதாவது ரத்த சம்பந்தமான உறவுகள், பெரியம்மா பொண்ணு, சித்தப்பா பொண்ணு, அக்கா, நம்மளுடைய கூட பிறந்த அக்கா இருக்காது. அப்படி இருந்தால் நீங்கள் இந்த சினைப்பை புற்றுநோய் இதை உடனே கம்ப்ளீட் டெஸ்ட் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அதுக்கு என்ன முதல்ல சிகிச்சை இருக்கா? இந்த சினைப்பை புற்றுநோய்க்கு இருக்கு, நிச்சயம் சிகிச்சைகள் இருக்குது. என்னன்னா அதாவது சிகிச்சை என்பதை தாண்டி சினைப்பை புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு எந்த மரபணு மாற்றம் காரணமாக இந்த சினைப்பை புற்றுநோய் ஏற்பட்டுள்ளது என்பதை நவீன தொழில்நுட்பங்கள் மூலமாக கண்டறிய முடியும். ஏதாவது ஒரு ஜெனடிக் இதில் மாறி இருக்கு அப்படின்னா கூட அதை கண்டுபிடிச்சிடலாம், ரைட்டுங்களா? ஆரம்ப கட்டம் தான் கண்டுபிடிக்க முடியாது, ஆனால் அதுக்கப்புறம் நடக்கிற இந்த மாதிரி டெஸ்ட்லாம் கண்டுபிடிச்சிடலாம். ஏற்கனவே Molecular Studies அப்படின்னு இந்த மருத்துவத்துறையில் இதை பற்றி சொல்கிறாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய பல நகரங்களில் இந்த வசதி இருக்குது. சினைப்பை புற்றுநோய் 2 அல்லது 3 அல்லது 4வது கட்டத்தில் கூட இருந்தாலும், செகண்ட், தேர்ட், ஃபோர்த் ஸ்டேஜில் இருந்தாலும் அதற்கான சிகிச்சை மூலம் குணப்படுத்த முடியும்.
அப்போ இது ஒரு நல்ல செய்தி. ரெண்டாவது பக்கம் மூணாவது சாரி ரெண்டாவது ஸ்டேஜ், மூணாவது ஸ்டேஜ், நாலாவது ஸ்டேஜில் இருந்தாலும் இதை நம்ம இது பண்ணிடலாம், கண்ட்ரோல் பண்ணிடலாம். நோய் எந்தெந்த இடத்தில் பரவி இருக்குது என்பதை ஸ்கேன் மூலம் கூட நம்மளால் அறிந்து கொள்ள முடியும். இதற்கு 2 சிகிச்சை இருக்குது. ஒன்று அறுவை சிகிச்சை, இன்னொன்று கீமோதெரபி. இந்த ரெண்டில் எது பெஸ்ட்டுங்கிறது அவங்களுடைய உடம்பை பொறுத்தும் உடல்நிலை பொறுத்தும் இது பண்ணுவாங்க. மெட்டபாலிசம் எப்படி இயங்குது அப்படிங்கிறத பொறுத்து அதை டிசைட் பண்ணுவாங்க, ஸ்டடி பண்ணுவாங்க. இவற்றையெல்லாம் தாண்டி டார்கெட் தெரபி அப்படின்னு ஒரு சிகிச்சை முறை இருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த புற்றுநோயை கட்டி வளர்வதற்கு இரத்த நாளங்கள் தேவை. இரத்த நாளங்கள் வழியாக தான் அந்த புற்றுநோய் வளர்தான். அதே போல் புற்றுநோய் கட்டி இன்னொரு இடத்தில் பரவுவதற்கும் இரத்த நாளங்கள் தேவை. புற்றுநோய் கட்டி இருந்த இடத்துல உள்ள இரத்த நாளங்களை வளராமல் இருப்பதற்கு டார்கெட் தெரப்பி செய்கிறாங்க. இது என்ன டார்கெட் தெரப்பிங்கிறதா இது விளக்கம். இரத்த நாளங்களை மேற்கொண்டு வளராமல் அதை ஆப்ரேஷன் பண்ணுறதில்லை. இது வழியாக தான் அது கடத்தப்பட்டு போகுது அப்படின்னா இரத்த நாளங்களை நம்ம தடை பண்ணுறது. இதுக்கு மருத்துவ வசதிகள் இந்தியாவிலேயே இருக்குது. சரி, இது வராமல் தடுக்கணும்னா என்ன பண்ணணும்? இது ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஏன்னா முதல் இந்த காணொலி முதலே சொன்னேன், இது வராமல் தடுக்கணும்னா என்ன பண்ணணும்? சினைப்பை புற்றுநோய் வராமல் தடுப்பதற்கு முதன்மையான தற்காப்பு பெண்கள் தங்களுடைய உடல்நலனில் சிறந்த அக்கறையை செலுத்துவதுதான். கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை பெற்றாச்சு, இனிமேல் ஒன்றுமே இல்லை, இனி என்ன இருக்குது அப்படின்னு நினைக்கிற பெண்கள் அப்படின்னு நினைக்காம தினசரி உடற்பயிற்சி செய்து தங்களுடைய உடல் எடையை சீராக வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா ஒபிசிட்டி, அதிக பருமன் வந்து இதுக்கு ஒரு காரணமாக இருக்குது, அதையும் கண்டறிகிறாங்க. அதே போல் உடலில் இருக்கக்கூடிய ஹார்மோன் சமநிலை சரியாக இருக்கணும்னாலும் தினசரி உடற்பயிற்சி செய்யணும். இதை விட முக்கியம் ஸ்கிரீனிங். என்ன ஸ்கிரீனிங்? 30 வயது தாண்டிய பெண்கள் சினைப்பை புற்றுநோய் பரிசோதனை, 40 வயது தாண்டிய பெண்கள் மார்பக புற்றுநோய் பரிசோதனை ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில பண்ணிக்கணும். அது டாக்டர் கன்சல்டேஷன் பண்ணி தான் நீங்கள் பண்ணிக்கணும். அதே போல் வருடத்திற்கு ஒரு முறை முழு உடல் பரிசோதனை மேற்கொள்ள வேண்டும். குடும்பத்தில் யாருக்காவது புற்றுநோய் பாதிக்கப்பட்டுன்னு தெரிஞ்சால் 30 வயசுக்குள்ளே பண்ணிடுங்க. ஏற்கனவே இந்த காணொலி நான் சொன்னேன், நான் இந்த இதில் சொல்லியிருக்கிறேன். இதே இதுதான் மருத்துவர் திருமதி சுதா அவர்கள், சுதா தீப் அவர்கள் இதை பற்றி பேசியிருக்காங்க. நம்மளுடைய சேனல்ல இருக்குது, நீங்கள் பாருங்கள், தேடி பாருங்கள். டாக்டர் சுதா அப்படின்னு போட்டாலே வரும். டாக்டர் சுதா தீப் அவர்களுடைய இதே இருக்குது. டிரான்ஸ்வெஜினல் ஸ்கேன் அப்படின்னு பரிசோதனை 2 நிமிடங்கள்லேருந்து 5 நிமிடங்கள் செய்யக்கூடிய ஒரு சிறிய பரிசோதனை. இதில் நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். கருப்பை முட்டையில் கருப்பையில் ஏதாவது சிறிய மாற்றம் இருக்காதாங்கிறதையும் தெரிந்து கொள்ள முடியும். இதில் இந்த டிரான்ஸ்வெஜினல் ஸ்கேன் அப்படிங்கிறதுல ரைட்டா. டிரான்ஸ்வெஜினல் ஸ்கேன்ங்கிறது கருமுட்டையில் இருக்கிறது, கர்ப்பப்பையில் ஏதாவது சிறிய மாற்றம் இருந்தாலும் கண்டுபிடிச்சிடும். 2 அல்லது 5 நிமிஷம் தான். ஸோ தங்களுடைய உடல் உழைப்புக்கு ஏற்ற சத்தான உணவுகள் இது ரொம்ப முக்கியம். ஏன்னா இல்லத்தரசிகளுக்கு ஒரு உழைப்பு இருக்கும், வேலைக்கு போகிற பெண்களுக்கு ஒரு உழைப்பு இருக்கும், மரபுசாரா தொழில் அப்படின்னு சார்ந்த அந்த கட்டட தொழில் இதிலெல்லாம் இருப்பவங்களுக்கு வேறு விதமான உழைப்பு இருக்கும். ஸோ உழைப்புக்கு தகுந்த சத்தான உணவை அவங்க எடுத்துக்கணும் அப்படிங்கிறது ஒரு அட்வைஸ், ஹார்மோன் சமநிலையை பெறும், இந்த ஹார்மோன் பேலன்ஸை கொண்டு போகணும். உயரத்துக்கு ஏற்ற எடையை பராமரிப்பது. இதை செஞ்சாலே எல்லா நோய்களிலிருந்து பெண்கள் தன்னை காப்பாற்றிவிட முடியும். சில பெண்கள் உயரம் குறைவாக இருக்கும், ஆனால் உடல் எடை அதிகமாக இருக்கும். அது உடல் எடை உயரத்துக்கு தகுந்த எடை. சிலர் வளர்ந்திருப்பாங்க, ரொம்ப மெலிந்திருப்பாங்க. இது மாதிரி இதுகளெல்லாம் கண்டறிந்து தங்களை தற்காத்து காத்துக்கொள்ள முடியும் அப்படிங்கிறது இந்த காணொலியினுடைய இந்த மருத்துவருடைய அறிவுரை. இந்த காணொலியில் சினைப்பை புற்றுநோயை தாங்கள் கண்டறிந்து சினைப்பை புற்றுநோயை எவ்வாறு தீர்க்கலாம், அது எப்படியெல்லாம் தீர்க்கப்படக்கூடியது என்பதை கண்டறிந்தோம். மீண்டும் ஒரு மருத்துவ வீடியோவில் நீங்கள் சந்திக்கலாம். அதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிஃபிகேஷனில் பதிவு பண்ணாதவங்க நோட்டிஃபிகேஷனில் பதிவு பண்ணுங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.